வணக்கம். எழில் இலக்கிய பேரவை வழங்கும் பொங்கல் கவிதை. வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் பொங்கல் கவியரங்கம். தலைப்பு தோரணம். இதயத்தை தோரணமாய் கட்டி இல்லத்தில் கட்டி வைத்தால் மகிழ்ச்சி பொங்கும். நல்ல கருத்துக்களை தோரணமாய் கட்டி கவிதை ஒழிந்தால் கேட்பதற்கு இனிமை பெருகும். மங்களம் பெருக, மனையறம் சிறக்க பொங்கும் உவகையோடு வாசலில் மாக்கோலம் இட்டு மாவிலை தோரணம் கட்டி ஆதவனாம் மாதவனை அழகு உதய சூரியனை இல்லத்தில் நாம் வரவேற்று பொங்குவோம் பொங்கலை என்று புது தோரணத்தின் பெருமையை, தோரணங்களின் வகைகளை, எங்கெல்லாம் தோரணம் எப்படியெல்லாம் மனிதர்களை வரவேற்கிறது என்பதை கவிஞர் ரேவதி முருகானந்தம் அவர்கள் தோரணம் என்ற தலைப்பிலே இன்று கவிதை வழங்க இருக்கின்றார். ஆகவே வாருங்கள், பொங்கல் கவியரங்கம் தோரணத்திற்கு செல்வோம். நாமும் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் தோரணம் கட்டி மகிழ்ச்சியை பெருகுவோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் பொங்கல் கவியரங்கம் உங்களுக்காக.
எழில் இலக்கிய பேரவையின் தலைமைக்கும் கவிதை பொழில் நிகழ்வின் தலைமைக்கும் என் கவிமாலை வணக்கங்கள். அலங்கார தோரணம். அன்புடன் அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் அழகான அலங்கார தோரணம். அன்புடன் அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் அழகான அலங்கார தோரணம். வீட்டு வாயிலிலும் உள்ளேயும் ஆங்காங்கே அழகான தோரணங்கள். வாசம் வீசும் மலர்கள் வகையாய் கோர்த்த தோரணங்கள். வாசம் வீசும் மலர்கள் வகையாய் கோர்த்த தோரணங்கள். செயற்கை மலர்கள் சேர்த்து கோர்த்த அலங்கார தோரணங்கள். செயற்கை மலர்கள் சேர்த்து கோர்த்த அலங்கார தோரணங்கள். அழகு மலர்கள் அலங்கரிக்கும் அழகான மலர்கோலங்கள். அழகு மலர்கள் அலங்கரிக்கும் அழகான மலர்கோலங்கள். பொங்கல் பண்டிகையில் பதமாய் பங்கு பெறும் அலங்கார தோரணங்கள். பொங்கல் பண்டிகையில் பதமாய் பங்கு பெறும் அலங்கார தோரணங்கள். பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் குறிக்கும் பலவித அலங்கார தோரணங்கள். பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் குறிக்கும் பலவித அலங்கார தோரணங்கள். திருவிழாக்களில் தெருவெங்கும் தோரணங்கள். திருவிழாக்களில் தெருவெங்கும் தோரணங்கள். தலைவர் வருகையானாலும் திருமணமாயிருந்தாலும் தடையில்லை அலங்கார தோரணங்களுக்கு. தலைவர் வருகையானாலும் திருமணமானாலும் தடையில்லை அலங்கார தோரணங்களுக்கு. தெய்வ கோவில் திருவிழாக்கள், தையல்களின் சடங்கு எதுவானாலும் தவறாது அலங்கார தோரணங்கள். தெய்வ கோவில் திருவிழாக்கள், தையல்களின் சடங்கு எதுவானாலும் தவறாது அலங்கார தோரணங்கள். ஆண்டாள் கனவு திருமணத்திலும் உண்டு பாலை கமுகு பரிசுடை பந்தல். ஆண்டாள் கனவு திருமணத்திலும் உண்டு பாலை கமுகு பரிசுடை பந்தல். நல் சக்திகள் வீட்டின் உள்ளே அழைத்து தீய சக்திகளை வீட்டின் வெளியே நிறுத்திவிடும் மாவிளை தோரணங்கள். நல் சக்திகளை வீட்டின் உள்ளே அழைத்து தீய சக்திகளை வெளியே நிறுத்திவிடும் மாவிளை தோரணங்கள். அலங்கார தோரணங்கள் தேவை அழகுக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் தான். அலங்கார தோரணங்கள் தேவை அழகுக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் தான். நன்றி, வணக்கம்.